Virali media நண்பர்களுக்கு வணக்கம். ஏகப்பட்ட நண்பர்கள் வந்து திரைத்துறை பற்றியும் இயக்கம் பற்றியும் சில சந்தேகங்கள் கேட்டாங்க. அந்த சந்தேகங்களுக்கு விளக்கம்தான் அந்த வீடியோவில் நான் தரப்போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமாண்டு வந்து நீங்கள் சொல்கிற நினைக்கிற கமாண்டை வந்து கமாண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னா அந்த லைக் கொடுத்ததுக்கப்புறம் ஹைப்புன்னு ஒன்று காட்டும். அந்த ஹைப்பை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர்னு இன்னொரு தடவை வந்து பாயிண்ட்ஸ் அது காட்டும். அந்த பாயிண்ட்ஸையும் நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் ஹைப் பண்ணுறப்ப இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் அது சேரும். யூடியூப்பில் வந்து எனக்கு இது வரைக்கும் பணம் வரவே இல்லை, நான் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இந்த நிறையா வியூஸு போனால் தான் இந்த என்னோடய சேனல் வந்து யூடியூப்பில் இருக்கும். இல்லாட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வியூஸ் இல்லாத சேனல்களெல்லாம் யூடியூப் தூக்கிக்கிட்டு வர்றாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த ஹெல்ப்பை மட்டும் எனக்காக பண்ணுங்கள். போன வீடியோ பார்த்த ஒரு நண்பர் வந்து, சார் அந்த கால் ஷீட்டை மைண்டில் வச்சு ஒர்க் பண்ணுங்கன்னு நீங்கள் சொன்னீங்க, எனக்கு கால் ஷீட் பற்றி ஓரளவு தெரியும், ஆனால் அது எப்படி சார் மைண்டில் வச்சு ஒர்க் பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை, அதை பற்றி விளக்கம் கொடுங்க சார்னு சொல்லியிருந்தார். அது வேறு ஒன்றும் இல்லைங்க. முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன் டு சிக்ஸு ஒரு கால் ஷீட்னு வச்சுக்கோங்க. ஆறே முக்கால் வரைக்கும் சில பேர் போய்கிட்டே இருப்பாங்க. நமக்கு லைட் இருக்குது அதனால் எடுப்போம்னு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வேணால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணலாம். அதை ரெகுலராக பண்ணிங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த யூனியன் மெம்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒன்றரை கால் ஷீட்டாக போட்டுருவாங்க. அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. மேனேஜர் கையெழுத்து போட்டு தான் போகும், மேனேஜரும் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அவுட்டர் போயிட்டோம்னா வந்து ஏழு மணிக்கே சாப்பிட்டு வைக்கலாம்னு நினைப்பாங்க. ஏழு மணிக்கு ஆர்டிஸ்ட் ரெடியாக இருப்பாங்க, கேமரா ரெடியாக இருக்கும். ஆனால் யூனியன் மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெனரேட்டர் ஆன் பண்ணவே மாட்டாங்க. ஏதோ ஒரு நாள் எமர்ஜென்சிக்கு வேணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏழு மணிக்கு அவங்க ஆன் பண்ணி உங்களுக்கு எடுக்கிறதுக்கு அனுமதி தருவாங்க. ஆனால் நீங்கள் இதை ரெகுலர் படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து சன்ரைஸ் கால் ஷீட் மாதிரி போட்டு கால் ஷீட்டை வந்து அவங்க எக்ஸ்ட்ரா பண்ணிடுவாங்க. அவசரமாக இதை எடுத்தாகணுமேனு வித்தவுட் பிரேக் போவாங்க. அது எப்போயாச்சும் நடந்தால் பரவாயில்ல, பார்த்தா இது ரெகுலர் இதை ரெகுலர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வித்தவுட் பிரேக் போகிறப்ப உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா இருபத்தஞ்சாயிரரூவா அது வந்து காலியாகும். அதேமாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஷிஃப்டிங் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இடத்துல முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப அந்த பிரேக் டயத்தை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி அந்த ஷிஃப்டிங் வந்து போவாங்க. உங்களுக்கு வந்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தவுட் பிரேக் மாதிரி அது ஒரு பேட்டா அமௌண்ட் உழுகத்தான் செய்யும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரேக் விட்டுறணும், பிரேக் விட்டு பிரேக் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஷிஃப்டிங் பண்ணணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஷிஃப்ட்டு வித்து பிரேக் விட்டிங்கன்னா அது ஒரு பட்ஜெட் ஆகும். இப்படி அந்த டைமிங் இருக்குல்ல, நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உங்கள் கதை மீதும் அந்த ஷாட்டை எப்படி எடுக்கணும் தீர்மானம் பண்ணுறீங்களோ, ஐடியா பண்ணுறீங்களோ, அதுக்காக உழைக்கிறீங்களோ, அதே உழைப்பை அந்த டைமிங்கே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் தான் பெருவாரியான பணங்களை வந்து நீங்கள் சூட்டிங் ஸ்பாட்டில் கம்மி பண்ண முடியும். லொக்கேஷன்லாம் வந்து ஃப்ரீ லொக்கேஷன். என்னோடய பகுதிகளெலாம் வந்து ஈஸியாக எடுத்துடலாம் சார், எந்த பிரச்சனையும் வரவே வராது சார். இது வெளி வெளியூரில் நம்ம படம் எடுக்கிறது ஒரு செலவு கம்மியாக, இல்லை சென்னையில் வ எடுக்கிறது ரொம்ப கம்மியானு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈவனான செலவாக தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு வெளியூரில் லொக்கேஷன் மட்டும் வந்து ஃப்ரீயாகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தங்க வைக்கிற ஒரு தங்குறதுக்கான ஏற்பாடுகள் செலவு இருக்குது பார்த்தீங்களா. ஒரு மினிமம் வந்து ஒரு ரூமுக்கு ரெண்டு பேர்னு வச்சாலே நான் ஏசி ரூம்னாலே ஒரு ஆயிரரூவா வந்துடும். அப்படிங்கிறப்ப கணக்கு பார்க்குறப்போ ஒரு நாளைக்கு அது வந்து பார்த்தா நாற்பதாயிரரூவா உங்களுக்கு லாட்ஜியோட ரெண்டல் நாற்பதாயிரரூவா வரும். ஆனால் நீங்கள் சென்னையில் வந்து நாற்பதாயிரரூவா வந்து லொக்கேஷனுக்கு சார்ஜ் கொடுத்து நீங்கள் சென்னையிலே எடுத்துடலாம். சரி, அங்கே போகிறதுனால ஒரு ஏழு மணிக்கு எடுக்கலாம், இங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே தானே சார் ஃபஸ்ட் ஷாட் வைக்க முடியும்னு பார்த்தா அப்படிலாம் கணக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து அந்த டைமிங்கில் ஷார்ட் டிவிஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஷார்ட்டை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து மைண்டில் வச்சு கடகடன்னு எடுக்கிறீங்களோ, நமக்கு என் இந்த இது இருந்தால் போதும், இதுக்கு மேலே நமக்கு தேவையில்லைன்னு உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுக்கிறீங்களோ அப்படி தான் நீங்கள் வந்து பட்ஜெட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். வெளியில் போய் ஷூட்டிங் பண்ணாலும் ஒரே ரேட்டு தான், நீங்கள் சென்னையில் ஷூட் பண்ணாலும் ஒரே இதுதான். இப்போ லொக்கேஷனுக்கெலாம் வந்து பெர்மிஷன் வாங்கணுமா சார், அது ரொம்ப முக்கியமானு கேட்குறாங்க. கட்டாயம் வந்து நீங்கள் வந்து பெர்மிஷன் வாங்கணும். சப்போஸ் உங்களுக்கு உங்கள் பகுதியில் ரொம்ப செல்வாக்கு இருந்ததுன்னா லோக்கல் ஸ்டேஷனில் போய் இன்ஃபர்மேஷன் பண்ணி, சார் நாங்கள் இப்படி சா இது ப சினிமா எடுக்க போகிறோம் அப்படி நீங்கள் வந்து அந்த தகவலை சொல்லணும். தகவல் சொல்லாமல் நீங்கள் வந்து எப்பயுமே ஷூட்டிங் பண்ணவே கூடாது, ஓகேங்களா. நீங்கள் அந்த லொக்கேஷன் அவங்கள்ட்ட பெர்மிஷன் வேறு ஒன்றும் இல்லை, அவங்க வந்தாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரரூவா ஒரு ஆயிரத்தி ஐநூறுவாட்ட கொடுக்க வேண்டியது இருக்கும். அதை நீங்கள் மிச்சப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் டே ஷூட்டிங்கே வந்து அவங்க வந்து நிறுத்தி விட்டு போயிடுவாங்க. அதனால் பெர்மிஷன் நீங்கள் வந்து கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கு ஒரு பெரிய செலவெலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு பெருவாரியான ரோடுகள் இருந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், அவ்வளோவா செலவே கிடையாது. அந்த ரோட்டுக்கான பெர்மிஷனை வந்து நிச்சயம் வாங்கி அது பண்ணுறது தான் உண்மைக்கே ரொம்ப நல்ல விஷயம். பெர்மிஷன் இல்லாமல் பண்ணுறது உங்களோட, அதாவது வந்து சொல்லுவாங்கள்ல, நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா செலவு பண்ண யோசிச்சிங்கன்னா அது வந்து ஐம்பதாயிரரூவா செலவில் தான் அது போய் முடியும். ஷார்ட் ஃபிலிமு இப்போ வெப் சீரிஸு, அதாவது வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும்ல, ஆர்டிஸ்ட் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, டெக்னீஷியன் ரொம்ப கம்மியாக இருப்பாங்கன்னா, நான் ரெண்டாவது ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்ட ஒன் ஹவர் தான் நீங்கள் வந்து அந்த பொது பகுதிகளை ரோடு கீடு பயன்படுத்த போகிறீங்கன்னா அப்போது உங்களுக்கு வந்து எந்த பெர்மிஷனும் தேவையே இல்லை. உடனே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போயிடலாம். ஆனால் நாள் முழுக்க வந்து நீங்கள் வந்து இந்த சாலையில் தான் எடுக்கிறீங்க வைக்கிறீங்கன்னா கட்டாயம் நீங்கள் வந்து பெர்மிஷன் வாங்குறது தான் ரொம்ப நல்லது. இப்போ யூனியன் மெம்பர் இல்லாமல் நம்ம வந்து படம் எடுத்தால் தேட்டருக்கு கொண்டு வர முடியாது சார்னு நிறையா பேர் கேட்குறாங்க. உண்மைக்கே வந்து தேட்டருக்குன்னு இல்லை, சென்சாருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு வந்து யூனியன் மெம்பர்லேருந்து வந்து லெட்டர் இருக்கணும். லெட்டர் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா சென்சார் கூட போகும். அப்படிங்கிறப்ப நீங்கள் யூனியன் மெம்பரே இல்லாமல் முற்றிலும் புதுமுகங்களெல்லாம் வச்சு நீங்கள் வந்து படம் பண்ணணும்னு நினச்சா கூட அது உங்களோட இண்டிவிஜுவல் ஃபிலிமாக தான் அது மாறும்.
நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் எப்படி இருந்தாலும் நீங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் மெம்பராக இருப்பீங்க. தயாரிப்பாளர் வந்து இப்போ நான் இந்த பட்ஜெட்டுக்குள்ளே, அதாவது ஒரு கோடி ரூபாய்க்குள்ளே தான் நான் படம் பண்ணுறேன், எனக்கு விருப்பப்பட்ட மெம்பர்ஸை நான் வச்சு நான் படம் பண்ணிக்கிறேன், நீங்கள் லெட்டர் கொடுத்தா போதும். நீங்கள் ஒரு காஸ்டியூமர், யூனியன் ஆட்கள்னால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, art department, costumer, production, lights, இந்த மாதிரி ஆட்கள் யூனியன் ஆட்கள் இருக்காங்களா, அந்த மெம்பர்ஸுகளை வந்து மினிமம் ஆட்களை வச்சு பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு வந்து அவங்க வந்து லெட்டரை தந்துடுவாங்க. எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து நான் யூனியன் மெம்பராக வச்சு தான் போகணும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. நீங்கள் ஒருத்தர் நட்பு ரீதியாக ஒருத்தரை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறுரூவா கொடுப்பீங்களா? யூனியன் மெம்பருக்கு ஆயிரரூவா கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அப்படிங்கிறப்ப ஒரு யா சில பேர் சொல்லுவாங்கள்ல, யானையே வாங்கிடுவாங்க, ஆனால் யானை அடக்கிறதுக்கு அந்த அங்குசம் வாங்குறதுக்கு யோசிப்பாங்கிற கதை தான் அந்த கதை. எல்லாத்துலேயும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எதில் கண்ட்ரோல் பண்ணணுமோ அதில் மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்கள். இப்போ தேவையில்லாமல் செலவினங்களாகுதுன்னு சொல்கிறேன்ல, இந்த கால் சீட்டை கணக்கு இல்லாமல் பண்ணுறது, இந்த ஷாட்டுக்கு இதுதான் தேவைங்கிற ஒரு திட்டமிடல் இல்லாமல் வத வத வதன்னு ஒரே சீனை வந்து எல்லா ஆங்கிலையும் எடுத்து எடிட்டர் டேபிளில் போய் போட வேண்டியது. அவர் எந்த ஷாட்டை யூஸ் பண்ணுறதுன்னு அவர் பார்த்தா ஆக குழப்பத்தில் முழிச்சு அவருக்கும் டைம் வேஸ்ட்டு, உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, ப்ரொடியூசருக்கும் பணம் வேஸ்ட்டு. அதனால் நமக்கு வந்து இந்த இதுக்கு இவ்வளோ போதும்னு நினச்சி அதை மட்டும் இப்போ டூ ஷாட்டில் ஒன்று இருக்குன்னா டூ ஷாட்லேயே அது இருந்துட்டு போகுது. நீங்கள் எதுக்கு அதை மாஸ்டரில் ஒன்று எடுத்துக்கிறீங்க, டூ ஷாட்டில் எடுக்கிறீங்க, க்ளோஸில் எடுக்கிறீங்க, அப்படி வத வதன்னு எடுக்கிறப்ப நீங்கள் எதை பயன்படுத்த போகிறீங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல. நமக்கு இந்த ஷாட்டு தான் தேவைன்னு அதை மைண்டில் வச்சு எடுக்க பாருங்கள். அப்படி நீங்கள் மைண்டில் வச்சு எடுக்கிறப்ப உங்களோட ஷூட்டிங் டேட்டு கம்மியாகும், எடிட்டருக்கு டைமிங் ரொம்ப மிச்சமாகும், ரெண்டாவது ப்ரொடியூசருக்கு நிறையா பணம் மிச்சமாகும். முற்றிலும் புதுமுகங்களை வச்சு படம் பண்ணால் அது வியாபாரம் ஆகாதுன்னு சொல்கிறாங்களே சார், அது உண்மையான்னு சில பேர் கேட்டாங்க. அது உண்மை தான். நீங்கள் முற்றிலும் வந்து புதுமுகங்களை வச்சு நீங்கள் படம் பண்ணிங்கன்னா அது பிஸ்னஸ் ஆகாது. எந்தெந்த இடத்துல பிஸ்னஸ் ஆகாதுன்னா, இப்போ நம்பர் ஒன் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, சன் டிவி, விஜய் டிவி, இந்த மாதிரி சேனலில் உங்களோட படத்தை வாங்கிக்கிற மாட்டாங்க. அதே மாதிரி நம்பர் ஒன்று ஆடியோ ரைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, திங்க் மியூசிக்கு, டி சீரியஸு, இவங்க உங்களோட ஆடியோ ரைட்ஸை வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்பர் ஒன்று ஓடிடி தளம் இருக்குது பார்த்தீங்களா, நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான், இவங்க உங்கள் படத்தை மா வாங்க மாட்டாங்க. இதை தாண்டி அடுத்த கட்டத்தில் இருக்க சேனல்களும் சரி, மியூசிக் ரைட்ஸ் வாங்குகிற ஆடியோ நிறுவனங்களும் சரி, ஓடிடி நிறுவனங்களும் சரி, உங்கள் படத்தை வாங்கிக்கிடுவாங்க. உங்கள் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் திரைப்படமாக இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமாசமான எடுத்து வச்சுக்கிட்டு இது வியாபாரம் ஆகலைன்னா அது நிச்சயம் எந்த காலத்துலையும் வியாபாரம் ஆகவே ஆகாது. அதே மாதிரி முற்றிலும் புதுமுகம்னு நீங்கள் சொல்கிறீங்களா, முற்றிலும் புதுமுகம்னா என்ன அர்த்தம்னா, அவங்க மக்களுக்கு அறிமுகம் இல்லாதவங்களாக இருக்கலாம், ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுல அவங்க நம்பர் ஒன்னாக இருக்கணும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பணம் தர்றாருங்கிறதுக்காக நடிக்க வைப்பாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா மொத்த படத்தையும் காலி பண்ணிட்டு போயிருப்பார். அதனால் நடிக்க தெரியாதவங்க ஒரு உங்கள் படம் ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டு முழு பட்ஜெட்டையும் கொடுத்தாலும் அவங்கள நடிக்க வைக்காதீங்க. சப்போஸ் அவங்க நடிக்க வைக்கணும் உங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் இருந்ததுன்னா முப்பதாயிரம் தான் செலவு உங்களுக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு மாதம் ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல நடிகராக பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கிறப்ப முற்றிலும் புதுமுகங்கிறது என்னென்னா, அவங்க மக்களுக்கு அறிமுகம் இல்லாதவங்களாக இருக்கலாம், ஆனால் நடிப்பில் ரொம்ப சிறந்தவங்களாக இருக்கணும். அவங்களா பார்த்தா நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து உங்கள் படத்தில் போடணும். அதேமாதிரி நீங்கள் வந்து பட்ஜெட்டில் படம் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஹர்சல்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு கஷ்டமான ஒரு சீக்வன்சி உங்கள் படத்தில் இருக்குது, ஒன்றும் இல்லைங்க, ஒரு காமெடி சீக்வன்ஸியே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சிரிப்பீங்க, பக்க பக்கன்னு நம்ம தான் எழுதியிருக்கோம், அதனால் நமக்கு சிரிப்பது நீங்கள் சிரிப்பீங்க. ஆனால் ஆடியன்ஸ் சிரிக்கிறானான்னு நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்படிங்கிறப்ப அந்த காமெடி சீக்வன்ஸை நீங்கள் ஒரு தடவை என்ன பண்ணணும், யார் நடிக்க வைக்கிறீங்களோ அவங்கள வச்சு நீங்கள் ரிஹர்சல் மாதிரி பண்ணி ஒரு டம்மி கேமரா, டம்மி கேமரானா என்ன, ஒரு பெரிய ஹை ரேஞ்சுக்கு போகாமல் ஒரு ஃபைவ் டியில் கூட எடுத்து பார்த்து ஓகே காமெடி ஒர்க் அவுட் ஆகுது. புதுசாக நடிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எமோஷ்னல் சொல்லுவாங்க. அந்த உணர்ச்சிகள், அழுகையோ சிரிப்போ கவலையோ அவங்களால வந்து கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப அந்த பெர்ஃபார்ம்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத நீங்கள் வந்து ஒரு தடவை அவங்கள வச்சு எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷூட்டிங்க்கு முன்னாடி புதுசாக நடிக்க வர்றவங்க, புதுசு புதுமுகங்களை வச்சு போடுறீங்களோ அவங்களுக்கு பக்காவாக ட்ரைனிங் கொடுத்து ஸ்பாட்டுக்கு போனீங்கன்னா அந்த ஸ்பாட்டில் உங்களுக்கு வந்து டைமிங் ரொம்ப மிச்சமாகும். இதை நீங்கள் மட்டும் பண்ணக்கூடாது, உங்கள் படத்தில் ஒர்க் பண்ணுற கேமராமேன் வச்சு தான் அந்த ரிஹர்சலே நீங்கள் வந்து ஷூட் பண்ணணும். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப ஆக மொத்தம் எல்லாருமே அந்த ரிஹர்சல் பண்ணுறப்ப நடிகர்கள்லேருந்து நீங்கள்லேருந்து கேமராமேன் வரைக்கும் ஒரு ப்ரிப்பேர், அதாவது முன்னேற்பாடு ஆயிடுறீங்க. உங்களுக்கு ஸ்பாட்டில் பெருவாரியான டைமிங் வந்து சேவ் ஆகும். இப்போ நிறையா பேர் வந்து பார்த்தா கதையை பற்றி நிறையா சந்தேகம் கேட்பாங்க. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, கதையை எப்படி சார் ரிஜிஸ்டர் பண்ணுவது, இப்போ வந்து என் கதையை திருடிட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுறது, இப்போ என் கதையை வந்து தைரியமாக அனுப்பலாமா சார், இப்படி நிறைய பேர் கேள்வி வைப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதையை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து தென்னிந்திய எழுத்தாளர் சங்கத்தில் நீங்கள் மெம்பராக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி மெம்பர் ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சீரியலில் நீங்கள் வசனம் எழுதியிருக்கணும். இந்த மாதிரி ஒரு தகுதி இருந்தால் தான் நீங்கள் அங்கே மெம்பர் ஆக முடியும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூவா மெம்பர் ஆகிறதுக்கு கட்டணம். அது இல்லாமல் உங்களோட கதையை இப்போ ஒவ்வொரு கதையும் பதிவு பண்ணுறதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா செலவாகும். தென்னிந்திய திரைப்பட சங்கத்தில் இப்படி நீங்கள் ஒரு மெம்பர் ஆனீங்கன்னா உங்கள் கதை வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது இல்லாமல் வந்து மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து காப்பிரைட் ரைட்ஸ்னு இருக்குது. ஒரு நூற்றம்பது ரூபா தான், நீங்கள் வந்து அதில் பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிள் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட கதையை வந்து ரீசெட் தபால் அனுப்பி உங்களுக்கு நீங்களே அனுப்பிச்சி அந்த கவரை நீங்கள் பிரிக்காமல் வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து உங்கள் கதையை வந்து நீங்கள் ஒரு சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் ஜிமெயிலில் அனுப்பிச்சிக்கோங்க. அப்படிங்கிறப்போ உங்கள் சிஸ்டத்தில் நீங்கள் மொத மொதல் அந்த கதையை அடிக்க ஆரம்பிக்கிறப்ப கிரியேட்டட்னு ஒரு டைம் டை டேட்டு டைம் காட்டும். அப்படிங்கிறப்ப அதே மாதிரி உங்கள் மெயிலில் அனுப்புகிறப்ப வந்து அந்த மெயிலையும் டேட் டைம் காட்டும். உங்கள் கதையை திருடினவங்க இதுக்கு முன்னாடி அவங்க அந்த இந்த டைமிங் டேட்டு ப்ரூஃப் காட்டினாங்கன்னா அது உங்கள் கதைன்னு சாத்தியமாகும். இப்படி நீங்கள் பாதுகாத்து என்ன தான் பண்ணாலும் கதை திருட கதை திருட்டு எப்படி நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாம் நினைக்கிறாங்க முழுசாக நம்ம கதையை திருடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. யாருமே முழுசாக கதையை திருடவே மாட்டாங்கங்க. எப்படின்னா யாருக்குமே லைன் தான் கிடைக்கவே இல்லை. ஒரு லைனை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஆயிரம் பேர் இங்கே இருக்கிறாங்க, ஓகேங்களா? அந்த லைன் கிடைக்கிறது தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படிங்கிறப்போ உங்கள் லைனை மட்டும்தான் அவங்க திருடுவாங்களே ஒழிய உங்கள் கதையை திருடவே மாட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் பயந்து பயந்து நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கதை வெளியே போகவே போகாது. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் உங்கள் கதையை வந்து குடு வெளியே கொடுக்குறீங்களோ வெளியே சொல்கிறீங்களோ அப்போ தான் அது மெருகேறும். அது பரவலாக பல பேர்கிட்ட போய் சேர்ந்து இது நல்ல கதைங்க, இதை பண்ணலாங்கன்னு ஒரு இது வரும். கதை திருடு போயிருமே நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தால் உங்களோட இலக்கை வந்து நீங்கள் அடையவே முடியாது. அதனால் தைரியமாக எங்கே வேணாலும் நீங்கள் வந்து உங்கள் கதையை அனுப்புங்க, ஓகேங்களா? இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சினாப்சிஸ் தான் கேட்பாங்க, மெயில் அனுப்ப சொல்லுவாங்க, ஓகேங்களா? நீங்கள் மெயில் அனுப்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட கடமை அனுப்புகிறதான். முக்கால்வாசி பேர் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டாங்க. உங்கள் கதையை நாங்கள் பா வாங்கினோம், படித்தோம், எங்களுக்கு மெயின் செட் ஆகலன்னு சிலர் ரெண்டு மூணு நிறுவனம் தான் சொல்லுவாங்களே ஒழிய மற்ற எந்த நிறுவனமும் சொல்லவே மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் மறுபடியும் அவங்களுக்கெல்லாம் மெயில் போட்டு என்ன சார் ஆச்சுன்னா நீங்கள் வந்து தொந்தரவு பண்ணவே கூடாது. அப்படி தொந்தரவுலாம் பண்ணாதீங்க. ரெண்டாவது உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிளே கிடையாது. கதை வேணும்னு கேட்பாங்களே ஒழிய உங்கள் கதையை தேர்ந்தெடுத்தோம், உங்கள் கதையை நிராகரித்தோம், எங்களோட ஃபார்மட்டுக்குள்ளே அந்த கதை வரலைங்கிற எதையுமே அவங்க சொல்லவே மாட்டாங்க. நம்மளோட கடமை என்ன? கதையை அனுப்புறது. அது திருடு போனான்னா திருடு போட்டானே, அப்படி ஆல்ரெடி திருடு போனால் போகத்தான் செய்யும். இப்போ வந்து சினிமாவுக்காகவே வாழ்நாள் ஃபுல்லாக இழந்தவங்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கிறதே கிடையாது. மேம்பாக்கம் அந்த டயத்தில் ஒரு ஒரு ஃபேஷனுக்காக உள்ளாக்க வர்றாங்க, வந்தவொடனே அவங்க தட்டிட்டு போயிடுறாங்க. சில பேர் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கதையை வந்து பார்த்தீங்கன்னா சினாப்சைஸு லைன் தான் அவங்களுக்கு ரொம்ப தேவை. அந்த லைனை மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க டெவலப் பண்ணிக்கிடுவாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கதை அதனால் பாதிப்படையுமான்னு பார்த்தா பாதிப்படையவே அடையாது. அடுத்து மூணு வருஷம் கழித்து நீங்கள் அந்த கதையை தாராளமாக நீங்கள் வந்து எடுக்கலாம். அந்த சுட சுட அந்த ஸ்பாட்டில் தான் உங்களால் படம் பண்ணி அதை கொண்டு வர முடியாத வழியே மூணு வருஷம் கழித்து உங்களோட கதையை நீங்களே எடுக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்குங்க. அதே லைனை வந்து அவங்க எப்படி டெவலப் பண்ணியிருக்காங்களோ அதை விட உங்களோட கதை சிறந்ததாக இருக்கும். உங்களோட ஸ்டைலிஷில் சொல்கிறப்ப அது ஒரு புதுப்படமாக தான் இருக்கும். அதனால் கதையை வந்து அனுப்புறதுக்கு, சினாப்சிஸ் அனுப்புறதுக்கு தயங்கியே தயங்காதீங்க, தைரியமாக அனுப்புங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, தண்ணி எடுக்க எடுக்கத்தான் கிணறு ஊறும்ட்டு. அதனால் நீங்கள் வந்து பல கதைகளை இழந்தால் தான் உங்களுக்கு புது புது கதைகள் தோணும். அதனால் கதைகளை வந்து நீங்கள் வந்து இழந்ததை பற்றியோ இல்லை எது பண்ணிட்டாலும் நீங்கள் ரொம்ப மூடில் அப்செட் ஆகாதீங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் போங்க. அப்புறம் வந்து சில பேர் கேட்குறது வந்து, சார் நான் எவ்வளோ யோசித்தாலும் எனக்கு வந்து கதை வரவே மாட்டேங்குது சார்னு சொல்கிறாங்க.
நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ தான் வந்து அந்த கதை வரும். நம்ம எப்படியாச்சும் படம் பண்ணணும்னு ஒரு கனல் வந்து உங்களுக்கு அதிகமானால் தான் உங்களுக்கான அந்த கதையை யோசிக்கிறதுக்கான சூழலே வரும். எப்படி யோசிச்சாலும் எனக்கு கதை வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எந்த காலத்து படமாக இருக்கட்டும், அது அலிபாபா நாற்பது திருடர்கள் படமாக கூட இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் வந்த பைசன்னா கூட இருக்கட்டும், அந்த படம் பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணும். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி நம்ம எப்படி படம் பண்ணலாம்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, அதை பற்றியே நீங்கள் திங்க் திங்க் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு லைன் கிடச்சிரும். அந்த லைனை நீங்கள் வந்து ஈஸியாக டெவலப் பண்ணிக்கிட்டே போகலாம். கூடுமான வரைக்கும் உங்கள் வாழ்க்கையிலேருந்து உங்கள் கதைகளையும் காட்சிகளையும் எடுங்க. ஓகேங்களா? ரெண்டாவது, நிறைய உங்களுக்கு ஒரு வாசிப்பு அனுபவம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த வாசிக்கிறதுனால அதுலேருந்து நீங்கள் வந்து கதை எடுப்பீங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு கதாபாத்திரங்களை எப்படி வடிவமைக்கிறது அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கைகூடி வரும். நிறைய பேர் வந்து திரைப்படங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரசிகர் மனப்பான்மையில் தான் பார்க்குறாங்க. நீங்கள் வந்து ரசிகர் மனப்பான்மையில் பார்க்கவே கூடாது. அவங்க வந்து அதை வந்து என்னென்ன தொழில்நுட்பம் பயன்படுத்திக்கிறாங்க, எப்படி கேமரா பயன்படுத்திக்கிருக்காங்க, அதே மாதிரி ஒரு காட்சி சிக்கலான பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறாங்க, ஒரு காட்சியை வந்து எந்த இடத்துல தொடங்குறாங்க, எந்த இடத்துல முடிக்கிறாங்க, இப்படி நீங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கற்றுக்கணும். அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு படம் பார்க்குறப்ப இந்த மாதிரி படம் நம்ம வந்து பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கதை வந்துடும். நீங்கள் பார்க்குற எல்லா படங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்தோட பாதிப்பு தான். அந்த பாதிப்பு இல்லாமல் யாராலையும் வந்து இப்போ வந்து படம் பண்ணவே முடியாது. இதுதான் வந்து உண்மை. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா திரைக்கதை எழுதுகிறப்ப எதை சார் நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கிறோன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா திரைக்கதை எழுதுகிறப்ப நீங்கள் வந்து பல படம் பார்த்துருப்பீங்க. அந்த படங்கள் வந்து எந்த காட்சியும் பார்வையாளருக்கு ஞாபகம் வரக்கூடாது. இப்போ ஒருத்தர் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. அவரோட திரைக்கதையில் வந்து பார்த்திங்கன்னா யார் நீ யாராச்சும் சப்பான்னு சொன்னால் சப்புன்னு அரைஞ்சிருங்கிற மாதிரி அதை அந்த காட்சியை ஞாபகப்படுத்துகிற மாதிரி அப்படி ஒரு காட்சியை வச்சுருக்காரு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும் இந்த காட்சி. இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் பரவலாக தெரிஞ்ச எந்த காட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட படத்தில் வைக்கக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், எழுதுகிறப்ப ஒரு சுவாரஸ்யம் இருக்குங்க. நீங்கள் எழுதுகிறப்பே உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் இருந்ததுன்னா அது நல்ல சீன்னு அர்த்தம். அந்த எழுதுகிறப்ப இருக்க அந்த சுவாரஸ்யம் நீங்கள் வாசிப்பீங்க, வாசிக்கணும். நீங்கள் வா வாய் விட்டு வாசிக்கணும். அப்படி வாசிக்கிறப்பையும் அது சுவாரஸ்யப்படுத்திச்சுன்னா அது வந்து சிறந்த ஒரு காட்சி. ரெண்டாவது, நீங்கள் திரும்ப அந்த காட்சியை நீங்கள் எடுப்பீங்க. எடுக்கிறப்பையும் நீங்கள் வாசிக்கிறப்பையும் உங்களுக்கு உறக்க நீங்கள் சொல்லி பார்க்குறப்பையும் எவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்ததோ அதே மாதிரி எடுக்கிறப்பையும் அதே சுவாரஸ்யம் இருக்கும். அதே மாதிரி டப் பண்ணி பார்க்குறப்பையும் அந்த சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும். இப்படி குறையாமல் இருக்கிறது தான் வந்து ஒரு சிறந்த ஒரு திரைக்கதை. அப்படிங்கிறப்ப நீங்கள் திரைக்கதை எழுதுகிறப்பயே இது ஆடியன்ஸை சுவாரஸ்யப்படுத்தும், இது சுவாரஸ்யப்படுத்தாதுன்னு நீங்களே வந்து ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் எழுதுனீங்கன்னா ஈஸியாக வந்து உங்களை வந்து உங்களோட திரைக்கதை முற்றிலும் டிஃப்ரெண்ட்டான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான திரைக்கதையாக அது இருக்கும். திரைக்கதையில் வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து நிறையா நூல்கள் படிங்க, நிறையா வாசிங்கன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. அந்த வாசிக்கிறதுல நமக்கு இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்னென்னா டிஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்க்ரீன் பிளேயில் வந்து டைலாக் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அந்த டிஸ்கிரிப்ஷன். டிஸ்கிரிப்ஷன்னா என்னென்னா வந்து அவன் வந்து கோவமாக உள்ளே வந்தான், சோர்வாக உட்காந்தான், அவனால் பேசவே முடியலை, இந்த மாதிரி அந்த அந்த கதாபாத்திரத்தை என்ன ஓட்டம், அந்த காட்சியோட ஓட்டங்களுக்கு பார்த்திங்களா அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா வள வளன்னு வசனங்களாக எழுதிக்கிட்டே போவாங்க. வசனம் மட்டுமே வந்து திரைப்படம் கிடையவே கிடையாது. அந்த கதாபாத்திரத்தோட தன்மை இருக்குது பார்த்திங்களா, அந்த தன்மையும் அது அடங்கியது தான். அப்படிங்கிறப்ப டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம். நீங்கள் வாசிக்கிற பார்த்தா அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு ஒரு காட்சிகளாக உங்கள் மனசுக்குள்ளே வரும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து டைம் கிடைக்கிற வட்டம்லாம் ஏதாவது ஒரு திரைக்கதையை நீங்கள் வந்து எழுதி எழுதி பழகுங்க. உங்களுக்கு வந்து திரைக்கதை எழுதுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் ஈஸியாக கிடச்சிரும். உங்களோட மைண்ட் செட்டும் அந்த திரைக்கதை எழுதுறதுக்கான ஒரு ஃபார்மேட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இருக்கிற ஓய்வு நேரத்தில் தான் கதைகள் ரெடி பண்ண முடியும், திரைக்கதைகள்லாம் வந்து எழுதி வச்சுக்கிற முடியும். முன்னாடிலாம் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட லைனை சொல்லுவோம், அவர் ஓகே சொல்லுவார். அவர் காசில் ரூம் போட்டு பத்து பேர் சேர்ந்து நம்ம ஸ்க்ரீன் பிளே பண்ணிக்கிட்டு இருந்தோம், டைலாக் எழுதிக்கிட்டு இருந்தோம். டைலாக் எழுதுறதுக்கு ஒரு ரைட்டர்கிட்ட கூட போயிடுவோம். பட்டுக்கோட்டை பிரபாகர், அப்புறம் வந்து சுபா, பாலகுமாரன், இந்த மாதிரி ஒரு ரைட்டர்கிட்ட போயிடுவாங்க முக்கால்வாசி பேர். இப்போ அந்த சூழல் க கிடையவே கிடையாது. எல்லாமே இப்போ எல்லாமே நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய சூழல் ஆகிப்போச்சு. அப்படிங்கிறப்ப நீங்கள் எப்பப்போ டைம் கிடைக்கிதோ அப்பப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கதைகள் எழுதி வைக்கிறதும் அந்த கதைகளுக்காகவே வந்து சிந்தனை செய்கிறதும் இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து திரைக்கதை எழுதுறது எப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்காதிங்க. நிறையா புக்கு படித்தாலும் அது வந்து சாத்தியமில்லை. நான் எவ்வளோ சொன்னாலும் அது உங்களுக்கு புரிய போகிறதில்ல. கதை எழுதுறது, திரைக்கதை எழுதுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கற்பனை சம்மந்தப்பட்ட விஷயம். உங்களுக்குள்ளே எவ்வளோ கற்பனை இருக்குது, கற்பனை வளம் இருக்குங்கிறத நீங்கள் டெஸ்ட்டு பண்ணி பார்க்கணும்னா நீங்கள் தான் அதை எழுதியாகணும். சார், போன வீடியோவில் வந்து பாட்டு ஃபைட்லாம் வச்சோம்னா ரொம்ப செலவாகும்னு சொன்னீங்க. இப்போ பாட்டு ஃபைட்டு இல்லாமலே படம் எடுக்க முடியாது சார்னு வந்து பல பேர் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு கேட்டாங்க. நம்ம வந்து இப்போ வந்து சாங்குன்னு வச்சுக்கோங்களேன். சாங்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இருபது கேர்ள்ஸு இருபது பாய்ஸு பேக்ட்ராப்பில் ஆடித்தான் அந்த சாங்கை எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த மெட்டு வந்து ரொம்ப அற்புதமான மெட்டும் ரசிகர்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்குற மாதிரி ஒரு பாட்டை அமைஞ்சிருச்சுன்னா மினிமம் ரெண்டு பாய்ஸு ரெண்டு கேர்ள்ஸு ஹீரோ ஹீரோயின் இருந்தாலே போதும், அது சிறந்த ஒரு பாடலாக நம்ம மாற்றிரும். மொக்க மெட்டுக்கு தான் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிற இதெல்லாம் பண்ணி நீங்கள் வந்து அதை நீங்கள் செலவு பண்ணி அந்த பாட்டை எடுத்தாகணும். மெட்டு ரொம்ப அற்புதமான மெட்டாக இருந்தது, திரும்ப திரும்ப கேட்பாங்க ஆடியன்ஸ் வந்து நல்லா ரசித்து பார்ப்பாங்க கேட்பாங்கன்னா அதுக்கெலாம் வந்து அதிகமாக செலவு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டு ரொம்ப அற்புதமாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாண்டஜேஸாகவே போட்டு அந்த பாட்டை வந்து நீங்கள் நகர்த்திடலாம். அதனால் வந்து அதை பற்றிலாம் திங்க் பண்ணவே பண்ணாதீங்க. என்னென்னா நீங்கள் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை காட்டணும்னு நினச்சிங்கன்னா தான், பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்கு தான் பாட்டும் ஃபைட்டும். சினிமாங்கிற ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்கு உங்கள் படம் அதை கேட்கலன்னா அந்த பிரம்மாண்டம் தேவையே இல்லை. அதே மாதிரி சண்டை காட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டம்மு டிம்முன்னு அப்படியே பொருட்களை அடித்து நொறுக்கிறது, அந்த இடத்துல பறக்கிறது, தமான்னு உழுகிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக இருக்கும். அதுக்கு தான் நீங்கள் செலவு பிடிக்கும். இதே சண்டை காட்சியை வந்து நீங்கள் வந்து மாற்றி யோசிச்சு பாருங்களேன். இப்போ நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு பொருள் ஒரு பொருளை ஒருத்த கலகல படத்தில் கூட சுந்தர் சி சார் பண்ணியிருப்பார்ல, வயிறத்தை தூக்கி போட்டு பிடிப்பாங்களே, அங்கிட்டு போவாங்களா அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் அதுலேயும் ஒரு விறுவிறுப்பு ஒரு சுவராசியாக இருக்கும். அப்படி நீங்கள் காட்டலாம். அதே மாதிரி சேசிங் பில்டப்புனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேசிங் பில்டப் காட்டலாம். அந்த சண்டை காட்சிக்கு ஈவனாக இந்த மாதிரி நீங்கள் மாற்றி யோசிச்சுக்கலாம், செலவு கம்மியாகும். அதனால் வந்து இப்போ சண்டையும் பாடலும் வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸை ரிலாக்ஸஸ் பண்ணுறதுக்கு தான். இப்போதைக்கு ஒரு பெரிய மாஸ் ஹீரோ வச்சு நீங்கள் படம் பண்ணிங்கன்னா படம் முழுக்க ஃபைட் இருக்கணும், சாங் இருக்கணும், ஓகேங்களா? நமக்கு முதல் படத்துக்கு எந்த மாஸ் ஹீரோவும் வரப்போகிறதில்ல, ஏன் ரெண்டாம் கட்ட ஹீரோ கூட நமக்கு வரப்போகிறதில்ல. அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த ஃபைட்டு சாங்கெல்லாம் பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. மாண்டை சாங்காக போங்க. ஃபைட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அந்த ஒரு அந்த சேசிங்கு இந்த மாதிரி ஒரு பில்டப் மட்டும் பண்ணி ஆடியன்ஸுக்கு வந்து அந்த ஒரு ஃபை ஃபைட் ஒரு மைண்ட் செட்டாக நீங்கள் வந்து உருவாக்கிக்கலாம். இப்போ பல பேர் வந்து பார்த்திங்கன்னா எதை நோக்கி வந்தோமோ அதை மறந்துட்டு தான் நிறையா உதவி இயக்குநர்களும் இணை இயக்குநர்களும் இருக்கிறாங்க. உலக படங்கள் ஃபுல்லாக பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஜெர்மானிய படம், சைனீஸ் படம், கொரியன் எந்த படத்தையும் விட்றதே கிடையாது, ஓகேங்களா? தேடி தேடி போய் பார்க்க வேண்டியது. அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இலக்கியம், உலக இலக்கியத்துலேருந்து, ரஷ்ய இலக்கியத்துலேருந்து, தலித் இலக்கியத்துலேருந்து ஒரு இலக்கியத்தையும் விடுறது கிடையாது, எல்லாத்தையும் படிச்சிருவாங்க. இந்த படம் பார்த்தாலும் படித்தாலுமே நம்ம வந்து போதும், அதுவே அது தகுதின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தகுதி கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஒரு கதை எழுதுறீங்களோ, எத்தனை கதைகள் எழுதியிருக்கீங்களோ, அதுதான் உங்களோட தனித்திறமை. இப்போ ஒரு ப்ரொடியூசர் கேட்குறாரு, எப்பா எனக்கு வந்து இந்த கதை செட் ஆகாது, இந்த மாதிரி ஏதாவது வேறு இருந்தால் சொல்லுன்னு சொல்கிறப்ப உங்களுக்கு சொல்கிறதுக்கு அஞ்சு கதை இல்லட்டா ஆறு கதை இருக்கணும், ஓகேங்களா? ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய கஷ்டம், அந்த வாய்ப்பை தக்க வைக்கிறது அதை விட பெரிய கஷ்டம். அப்படிங்கிறப்ப ஒரு சிட்டிங்லேயே நீங்கள் வந்து ஓகே ஆகி டேக்கப் ஆகணும்னா உங்கள் கையில் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு ஜானரில் வந்து கதைகள் இருக்கணும். அதுவும் சுவாரஸ்யமாக நீங்கள் வந்து அவங்க கேட்ட உடனே கொடுக்குற மாதிரி பிச்சு டெக்கு, ஒன்லைனு, ஷெடியூலு, ஓகேங்களா, பவுண்டடு, இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அப்படிங்கிறப்ப இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைமே இருக்காது. எந்தெந்த டைம் கிடைக்கிற டயத்துலலாம் நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு கவனம் செலுத்துங்க.
இதை வந்து முன்னாடி தான் நீங்கள் வந்து நிறையா செலவு பண்ணி இது பண்ணணும். இப்போ நிறையா எல்லா நண்பர்களுமே வந்து பார்த்திங்கன்னா டைப் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, டிசைனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உங்கள் சர்க்கிள் நிறையா நண்பர்கள் இருப்பாங்க. ரெக்வெஸ்ட்டாக பண்ணி மாப்பிள்ளை இதை பண்ணி கொடுறான்னா சொல்லி தாராளமாக பண்ணி தருவாங்க. இதை வந்து நீங்கள் தயார் பண்ணி எப்பயுமே வச்சுக்கோங்க. அந்த கருத்தை வந்து நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துவேன். என்ன கருத்துனா, உங்களுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுங்க, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் எடுங்கன்னு சொல்லுவேன். ஏன் எடுங்கன்னு சொல்கிறேன்னா, இப்போ எங்கள் காலத்தில் தான் வந்து அதுக்கான ஒரு வசதிகள்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ வந்து ஈஸியாக வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கான எல்லா வசதிகளும் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் இருக்கிறத எப்படி நம்ம ஒரு ஃபிலிம் ஃபார்மேட்டுக்கு சுவாரஸ்யமாக்கலான்னு வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ பேப்பரில் எழுதுனா அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு படம் பண்ணுறப்ப அந்த முதல் நாள் முதல் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப திணறுவீங்க. நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த திணறல் அந்த பதட்டம் இருக்காது. அதை நல்லா கேட்டுக்கோங்க. ஒருத்தன் பேப்பரில் எப்படி ஒரு சுவாரஸ்யத்தை அந்த கதை கொடுத்துச்சோ, சொல்கிறப்ப எப்படி அந்த கதை சுவாரஸ்யம் கொடுத்துச்சோ, அதே சுவாரஸ்யத்தை அவங்க எடுத்துட்டாங்கன்னா அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல் director. இப்போ வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், இப்போ ஜெயித்த எல்லாருமே பாலா, யார் எல்லாருமே எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கலையை அவங்க தெளிவாக கற்றுருப்பாங்க. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப இந்த கலையை நீங்கள் கற்றுக்கணும்னா ஒரு படம் எடுத்து தான் கற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படி பல பேர் படம் எடுத்து கற்று பல ப்ரொடியூசரை காலி பண்ணால் தான் மிச்சம். அதனால் தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு மூணு நாலு குறும்படம் எடுத்து பழகிக்கங்க நீங்கள். ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இல்லை ஏதாவது ஹெல்ப் பண்ணால் என்கிட்ட கேளுங்க, நிச்சயம் நான் செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன். என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட திரைத்துறை நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் லைக் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்புன்னு காட்டும் ஒரு இது, அதை நீங்கள் ஹைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட்டுன்னு காட்டும். அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா பல பேருக்கு இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு போய் சேரும். ஓகேங்களா? எவ்வளோ தூரத்துக்கு ஒரு சேனலுக்கு வியூஸ் வருதோ அந்த அளவுக்கு தான் யூடியூப் வந்து என்ன பண்ணும்னா அந்த சேனலில் தக்க வைக்கும். இப்போ நிறையா கதை கதை நிறையா பேர் யூடியூப்பை போட்டு சேனல் அதிகமாக இருக்குன்ட்டு டெர்மினேட் பண்ணிகிட்டே வர்றாங்க. அதாவது வீடியோஸ் போடாதவங்க, வியூஸ் ஏறாதவங்களோட சேனல்கள்லாம் டெலிட் பண்ணிகிட்டே வர்றாங்க. எனக்கு இந்த சேனலுக்கு எந்த வருமானமும் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக மானிட்டேஷன் ஆயிடுச்சு, ஆனால் வருமானம் கிடையாது. என்னோடய ஒரு சந்தோஷத்தை இந்த சேனல் கொடுக்குது. ஏன்னா எனக்கு என் மனசில் உள்ளதாக பகிர்ந்துக்கிறேன் உங்ககிட்ட. இந்த மாதிரி சில சந்தோஷங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாலும் இதில் போடுவேன். என்னோடய ஓய்வு நேரங்களை நான் வந்து சரியாக பயன்படுத்திக்கிடுவேன். அதுக்காக தான் அந்த சேனலை நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த இது மட்டும் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பல பேர்கிட்ட சேர்க்குறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். மிக்க நன்றி.